Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இலை மட்டும் உங்கள் கைக்கு கிடைத்தால் ஆண்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழும் காலம் முழுவதும் நீடித்த ஆண்மை சக்தியோடு அவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்ட ஒரு அற்புதமான மருத்துவ பொருளாகவும் இது இருக்கு. எத்தனையோ பேர் இந்த இல்லறத்தில் சரியாக எங்களால் செயல்பட முடியலை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சீக்கிரமாக உச்சம் அடைஞ்சிட்றோம் அப்படின்னுட்டு சொல்கிற எத்தனையோ ஆண்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி தவிக்கக்கூடிய ஆண்களுக்கு சிறந்த ஒரு மருத்துவ குறிப்பாக இது இருக்கும். இந்த மூலிகை உங்ககிட்ட இருந்ததுனாவே நீங்கள் என்றும் 16 அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? இது பேர் என்னங்க அப்படின்னா, இது பேர் அம்மான் பச்சரிசி செடி. நான் முத முதல்ல இந்த செடியை பற்றி கேள்விப்படும் பொழுது அது என்னங்க பச்சரிசி அப்படின்னு கேட்டேன். ஆக்சுவலாக இதனோட பேர் மட்டும்தான் அம்மான் பச்சரிசியே தவிர இதனோட பேருக்கும் இதனுடைய தோற்றத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இதில் எந்த அரிசியும் வராது. சரிங்களா? ஏன்னா சில பேர் அம்மான் பச்சரிசின்னு ஒன்று ஒரு மாதிரி நெல் மாதிரி இருக்குமோ, இதில் ஏதாவது ஒரு விதமான அரிசி வருமோ, ஏன்னா மூங்கிலிருந்து மூங்கில் அரிசி வருது, அப்படி ஏதாவது கிடைக்குமோ அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பேர் ஏன் வந்திருக்குன்னா, இந்த செடியை எங்கே கிள்ளுனாலும் நல்ல பியூரான பால் வெளிப்படும், வெள்ளை நிற பால். ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாதிரி வெண்மையாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு வேளை அம்மான் பச்சரிசின்னு பேர் வந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மூலிகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தினம் தினம் நீங்கள் படுக்கையில் துள்ளி விளையாடலாம். Because இதை வெள்ளி பஸ்பம்னு சொல்லுவோம். நீங்கள் தங்க பஸ்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீடித்த ஆண்மை சக்திக்கும் குறைவில்லாத பலத்துக்கும் இந்த தங்க பஸ்பம் உதவி செய்யும். அடுத்து வெள்ளி பஸ்பம், நம்ம கண்ணெதிரில் கிடைக்கிற வெள்ளி பஸ்பமாக இந்த அம்மான் பச்சரிசி தான் இருக்குது.
கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார். என்னன்னா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரிகள் எழுதியிருப்பார். அதாவது நம்ம கண்ணெதிரில் இருக்கிற பொருட்களை விட்டுட்டு எங்கெங்கோ இருக்கிற பொருளை தேடி அலைவோம். அதில் ஒன்று தான் இந்த அம்மான் பச்சரிசி. இந்த அம்மான் பச்சரிசி அப்படிங்கிற இந்த மூலிகையை பற்றி சொல்லணும்னா, சகலவிதமான நோய்க்கும் சர்வரோக நிவாரணியாக இது அமையுது. குறிப்பாக சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு சின்ன வெட்டுக்காயம் ஏற்பட்டால் கூட பெரிய அளவில் பணத்தை செலவு செஞ்சு மருத்துவமனைக்கு போகிறீங்க. ஆனால் அந்த காலத்தில் ஒரு காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் இந்த அம்மான் பச்சரிசி தான் தேடி போவாங்க. ஏன்னா இந்த அம்மான் பச்சரிசி செடியில இருந்து கிடைக்கிற சாறு, பால், இது எல்லாமே வெட்டுக்காயங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கு. சரிங்களா? இந்த அம்மான் பச்சரிசிவே ரெண்டு விதமாக பிரிக்கலாம். சிறு அம்மான் பச்சரிசி, பெரு அம்மான் பச்சரிசி அப்படின்னுட்டு. பட் ஆனால் மருத்துவ குணங்கள் ஒன்று தான். இந்த ரெண்டுக்குமே மருத்துவ குணம் ஒன்று தான். சிறு அம்மான் பச்சரிசியில் முத்துக்கள் சின்ன சின்னதாக இருக்கும். பெரு அம்மான் பச்சரிசியில் முத்துக்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அம்மான் பச்சரிசியை வந்து சித்திர பாலாடை அப்படிங்கிற பெயரால தான் சித்தர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த செடியினுடைய பல்வேறு மருத்துவ குணங்களை பற்றி அகத்தியர் குணப்பாடல்ல அற்புதமாக சொல்லியிருக்கிறார். காந்தல் விரணமல கட்டுமே கந்தடிப்பு சேர்ந்த தின விவைகள் தேகம் விட்டு பேர்த்தொன்றாய் ஓடுமம்மான் பச்சரிசி குண்மை இனத்துடனே கூடுமம்மா ஒத்த கண்ணாய் கூற்று அப்படின்னு சொல்றார். அதாவது இதனோட சாறு, இதனோட இலை சாறை வந்து உட்கொண்டால் மலச்சிக்கல், உடல் சில பேருக்கு மெலிந்து போகும், அந்த பிரச்சனை, படை, நமைச்சல் ஆகியவையெல்லாம் தீரும்னு சித்தர் பாடல் சொல்லுது. குறிப்பா நெருப்பினால் ஏற்படக்கூடிய புண், சாதாரணமாக வெட்டுக்காயம் ஏற்படுற புண்ணுக்கும் தீ சுட்ட புண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த நெருப்பு புண்ணு, நெகச்சுத்தி இவை எல்லாத்தையுமே ஆற்றும் சக்தி இந்த அம்மான் பச்சரிசி இலைச்சாறுக்கு இருக்கு.
சரிங்களா? அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெட்டுக்காயங்கள் இது எல்லாத்தையுமே இந்த amman pacharisi இலை சாறு நீக்கிவிடும், காயத்தை ஆற்றிவிடும் அப்படின்னுட்டு. இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு பெரிய ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது மருங்கிற பிரச்சனை. உடம்புல ஒரு சின்ன கட்டி போல தொங்கி கொண்டிருக்கும் இந்த மருக்களை வேரோடு உதிர வைக்கிற தன்மை இந்த amman pacharisi பாலுக்கு உண்டு. இதனுடைய தண்டை கிள்ளினால் வரக்கூடிய பாலை மருக்களின் மேலே வைக்க வேண்டும். மருவோட அளவை பொறுத்து 3 நாட்கள்ல இருந்து 7 நாட்களுக்குள்ளார அந்த மரு உதிர்ந்து போகும். இது ஒரு சிறந்த மறு அகற்றி அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தாய்மார்களுக்கு பால் சுரக்கிற அந்த தன்மை ரொம்ப குறைஞ்சு போச்சு உடம்புல. பால் நல்லா சுரக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி தாய்மார்களுக்கு அதிகரிக்கவும் கண்டிப்பாலும் இந்த amman pacharisi பயன்படுத்து. ஒரு அற்புதமான அளவில் உங்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தி கொடுக்குது. இந்த amman pacharisiயினுடைய பூக்களை சுத்தம் செய்து பசும் பால் கொஞ்சம் விட்டு நல்லா அரைச்சி அதை பசும் பால்லையே கலந்து காலை மாலை இரு வேளையும் பருகி வந்தால் கண்டிப்பாக பால் சுரப்பு அதிகரிக்கும். சரிங்களா? பட் இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவ ஆலோசனை நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னைக்கு கால் ஆணி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கால் ஆணியை அதுவாகவே நீக்கிறதுக்கு பெரிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு செஞ்சிட்ருக்காங்க. ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை அளவுக்கு இன்னைக்கு போயிட்டுருக்காங்க கால் ஆணி பிரச்சனைக்கு. வேதனை நிறைந்த அந்த சிகிச்சை தேவையே இல்லை. வலி இல்லாமல் ஆணியை அகற்றக்கூடிய விதை இந்த amman pacharisiயிடம் இருக்கு. சரிங்களா? ஒரு செடியை சிறிது சிறிதாக உடைச்சி அதில் வரக்கூடிய பாலை ஆணி உள்ள இடத்துல தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா வலியும் குறையும். சில நாட்கள்ல ஆணி இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும். எந்த விதமான வலியும் இல்லாமல் சுகமான ஒரு தீர்வை இந்த இயற்கை முறையில amman pacharisi நம்மளுக்கு கொடுக்கிறது. அடுத்து இதை வெள்ளி பஸ்பம் அப்படின்னு சொல்றோம். அது என்னங்க வெள்ளி பஸ்பம்னா உங்களுக்கு தெரியும், தங்க பஸ்பம் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, காலங்காலமாக என்ன சொல்ல போனால் சித்தர் நூல்களில் தங்க பஸ்பத்தை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கு. அந்த தங்க பஸ்பத்தை போலவே இந்த வெள்ளி பஸ்பம் ரெண்டாவது நிலையா இருக்கு. சரிங்களா? குறிப்பா இது பெண்களுக்கும் உதவுற வகையில் இருக்கு.
பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் ஆகிய முக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த அம்மான் பச்சரிசி இலைச்சாறை மோரோடு கலந்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் 5 நாட்கள் பருகிட்டு வந்தாங்கன்னா வெள்ளைப்படுதல் குணமாகும்னு சித்த மருத்துவம் சொல்லுது. இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு சித்த மருத்துவ ஆலோசனை வாங்கிக்கோங்க. அம்மான் பச்சரிசி இலையுடன் தூதுவளை இலையை சம அளவு சேர்த்து பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆகியவற்றை சேர்த்து இதில் தேங்காயும் துருவலாக கொட்டி நீங்கள் நெய் கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தால் தாது பலப்படும். சரிங்களா? இந்த தாதுவை பலப்படுத்துறதுனாலேயே இதுக்கு வெள்ளி பஷ்பம்ங்கிற பெயரும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, ஆடு மாடுகளுக்கும் இந்த அம்மான் பச்சரிசி பயன்படுது. எப்படின்னா, ஆடு மாடு சில நேரத்தில் ஒன்றோடு ஒன்று முட்டி இடறி விழும்போது ஏற்படுற காயங்களை நீக்க அம்மான் பச்சரிசி பாலை அந்த காயங்கள் மீது தடவினாலே சீக்கிரமாக குணமாயிடும். சரிங்களா? அதே மாதிரி இதை ஒரு மந்திர மூலிகைன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தெல்லாம் ரகசியங்களை குறிப்புகளில் எப்படி எழுதுனாங்கன்னா, யாருக்கும் தெரியாத வண்ணத்தில் தான் எழுதுவாங்க. இந்த அம்மான் பச்சரிசி பாலை ஒரு வெள்ளை நிற தாளில் எழுதுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சு போயிடும். அப்புறம் இந்த வெள்ளை நிற தாளை வந்து நெருப்பில் வாட்டுனீங்கன்னா அந்த எழுத்துக்கள் மறுபடியும் தெரியும். இதை வந்து பல விதத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ரகசியமாக அந்த விஷயங்களை பரிமாறிக்கொள்ள இந்த அம்மான் பச்சரிசி பயன்பட்டது. அதே மாதிரி இந்த அம்மான் பச்சரிசியினுடைய முழு சமூலமும் நம்மளுக்கு பயன்படுது. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் இந்த செடி அப்படியே எடுத்துட்டு முழு சமூல பிரயோகம்னு சொல்லுவோம். இதனுடைய இலை, பூ, விதை, வேர் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு நிழல்ல உலர்த்தி பொடி செய்து இதை வந்து நீங்கள் பசும்பாலில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆண்களுக்கு உயிரணுக்கள் அதிகரிக்கும். சரிங்களா? நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி புண்கள், வயிற்று புண்ணும் குணமாகும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த அம்மான் பச்சரிசி செடிக்கு இருக்குது. இனிமேல் இந்த செடி உங்களோட கண்ணுக்கு முன்னாடி இருந்ததுன்னா இது என்ன அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் பயன்படுத்தி பயனினை அடையுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த அம்மான் பச்சரிசி செடியை போலவே ஏகப்பட்ட செடிகள் இருக்குது. அதில் நான் இன்னொரு செடியை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அது என்னென்னா, முருங்கை செடி, சரிங்களா? இந்த முருங்கை செடியை பற்றி நான் நிறைய விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக முருங்கை மரம், இந்த முருங்கை மரம் வந்து பிரம்ம விருட்சம் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. மும்மூர்த்திகளில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலையும் செய்யக்கூடியவர்களே பிரம்மன் முதன்மையானவராக கருதப்படுகிறார். ஃபஸ்ட் எடுத்தோடனே பிரம்மன் அப்படின்னு தான் சொல்கிறோம், பிரம்மா. ஏன்னா உயிர்களை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு உயிரை அழிக்கிறது ஈஸி, அந்த உயிரை காப்பாற்றி கரை சேர்க்கறது கஷ்டம்தான். ஆனால் அதை விட பெரிய கஷ்டம் அந்த உயிரை உருவாக்குறது. உயிர் உருவானாதாங்க காப்பாற்றவும் முடியும், அதை அழிக்கவும் முடியும். ஸோ அப்பேற்பட்ட உயிரை உருவாக்கக்கூடிய வேலை, அந்த உத்தமமான வேலையை செய்பவர் பிரம்மன். அதனால தான் மும்மூர்த்திகளில் முதன்மையானவன் சொல்றது பிரம்மதேவனை. அந்த பிரம்மதேவரினுடைய வேலையைத்தான் எல்லா உயிரினங்களும் செஞ்சிட்ருக்கு. அதனால தான் தாம்பத்தியம் வச்சுக்கிறீங்கல்ல, அதுக்கு பேரே சிருஷ்டித்தல் அப்படின்ட்டு பேர். அது வந்து உறவுன்னு சொல்ல மாட்டோம், கலவின்னு சொல்ல மாட்டோம், ஆபாசமான வார்த்தைகளை அதை நம்ம யூஸே பண்ண மாட்டோம். சிருஷ்டிக்கிற வேலைன்னு பேர். சிருஷ்டிக்கிறதுனா உயிர்களை படைக்கிற வேலைக்கு பேர் தான் சிருஷ்டித்தல். அந்த வேலையை தான் நீங்கள் செய்கிறீங்க. அந்த தாம்பத்தியம் மூலமாக அந்த வேலையை தான் செய்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் பல ஆண்களுக்கு ஏகப்பட்ட தவறான பழக்க வழக்கங்களின் காரணமாக அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு சிருஷ்டிக்கிற வேலை செய்ய முடியாமல் போயிடுது. மலடுங்கிற அந்த ஒரு பிரச்சனையில் ஆண்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. அதனால் அந்த சிருஷ்டிக்கிற தொழில் வந்து தடைப்படுது இல்லைங்களா? ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணணும்னா இந்த முருங்கை மரத்தால் தான் முடியும். ஏன்னா இந்த முருங்கை மரத்துக்கு பேரே பிரம்ம விருட்சம், பிரம்மதேவனின் வேலையை செய்யும் மரம். ஆனால் பிரம்ம விருட்சம். அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை வச்சா இளநீரும்பாங்க. ஆண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டில் ஒரு தென்னை மரத்தை வைங்கம்பாங்க. ஏன்னா எப்படியும் கடைசி காலத்தில் ஆம்பளை பையன் சோறு போட மாட்டான். இந்த தேங்காய் மரத்துலேருந்து கிடைக்கக்கூடியதை வச்சாவது அந்த கிழவங்கிழவி கஞ்சி குடிப்பாங்கன்னுட்டு இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு காலம் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் அப்படி ஒரு பழமொழி இருக்குது. நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் வம்சம் வாழையடி வாழையாக வளர வேண்டும் என நீங்கள் நினைத்தால் உங்கள் ஆண் குழந்தைகள் மலடு பிரச்சனை இல்லாமல் நல்ல உயிரணுக்களோடு, நல்ல ஒரு ஸ்டாமினாவோடு, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோடு நீண்ட காலம் அந்த ஒரு இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என விரும்பினால் முருங்கை மரத்தை நட்டு வைத்து வளருங்கள். சாதாரணமாக இன்னைக்கு தொட்டியில் நட்டு வச்சே வளர்க்கலாம். முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலைகள், காய்கள், பூக்கள், அதனுடைய பிசின், கோந்துன்னு சொல்லுவோம், பிசின், பட்டை என்று எல்லாமே மருத்துவ குணம் பெற்றது. என்ன சொல்லணும்னா, 3 கப்பு பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ஒன்று தான், 1 கப்பு முருங்கைக்கீரை சாப்பிட்றது ஒன்று தான். அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சக்திகள் இருக்குது. சரிங்களா? இந்த முருங்கை கீரையை வந்து அவசியம் எல்லாரும் சாப்பிடணும். சாதாரணமாக தொட்டியில் வச்சு வளர்த்தாலே செழிப்பாக வளரக்கூடியது. நல்ல ஒரு எப்பயுமே குரோத் இருந்துகிட்ருக்கும். ஒன்று இலை கிடைக்கும், காய் கிடைக்கும், பூ கிடைக்கும். சீசனுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வருஷம் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும்போது ஆண்கள் தொடர்ச்சியாக சின்ன பிள்ளையிலேருந்தே எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துகிட்டே இருக்கும்போது டெஸ்டோஸ்ட்ரான், அதுதான் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மையை கொடுக்கிற ஒரு ஹார்மோன். அதுக்கு பேர் டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்ட்டு அதனோட பேர். இந்த ஹார்மோனை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு உண்டு. சரிங்களா? ஸோ அந்த முருங்கைக்கீரையை தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. எப்படி இந்த அம்மான் பச்சரிசியை வெள்ளி புஷ்பம்னு சொல்கிறோமோ, அந்த முருங்கைக்கீரையை தங்க புஷ்பம்னு சொல்லுவோம். அவ்வளோதான். இந்த முருங்கை கீரை வந்து அந்த காலத்தில் வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்க வேண்டாம், வீட்டில் நட்டு வச்சு இப்போ நான் சொன்ன உடனே மாடி தோட்டத்தில் போடலாமான்னு சில பேருக்கு யோசனை வரும். உடனே சொல்லுவாங்க, சாஸ்திர சம்பிரதாயம்ட்டு முருங்கைக்கீரையை வந்து மாடியில் வச்சு வளர்க்கலாம், வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கலாங்க. பட் வளர்க்கக்கூடாது, அபசகுணம்னு சொல்லுவாங்களேங்க. என்னங்க நீங்கள் அப்படி புதுசாக சொல்கிறீங்கன்னா அடுத்த கேள்வி கேட்பாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையவே கிடையாது. முருங்கைக்கீரையை ஏன் வீட்டிலே வச்சு வளர்க்கக்கூடாது? வீட்டுக்கு முன்னாடியோ சைட்லேயோ பின்னாடியோ அல்லது ஒதுக்குப்புறமாக தான் வச்சு வளர்ப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த முருங்கை கீரை பார்த்தீங்கன்னா இந்த செடி வளர வளர குளிர்காலங்களில் இந்த கம்பளி பூச்சி இருக்கு இல்லையா, எரிப்பூச்சின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கம்பளி பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி அதிகமாக இந்த மரத்தில் தொத்திக்கும். ஸோ இந்த பூச்சி வந்து வர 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 என்ன ஆகும் அப்படின்னா, இது நாம் ஒருவேளை அந்த இலை பறிக்க போனாவோ காய் பறிக்க போனாவோ நம்ம மேலே தெரியாதனமாக தொத்திடுச்சுன்னா ஏகப்பட்ட பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ரொம்ப தடுப்பு தடுப்பாக வரும், சிவப்பு சிவப்பாக வரும், பிரச்சனை தானே. ஆனால் இன்னைக்கு அதுக்கான சூழ்நிலை ரொம்ப கம்மி. ஏன்னா நிறைய பூச்சிக்கொல்லிகள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் நார்மலாக போயிட்டு முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி வருதுங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு எத்தனையோ எத்தனையோ மருந்துகள்லாம் இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்துகள். அதை நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டுட்டிங்கனாவே அந்த எரிப்பூச்சியெல்லாம் செத்து போயிடும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி அழகாக வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளர்க்கலாம், பாதுகாப்பாகவும் வளர்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த எரிப்பூச்சி பயம் வேண்டாம். அதுக்கு பயந்துட்டு தான் முன்னோர்கள் இதை வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ வச்சு வளர்க்க வேணாம்னு சொன்னாங்க. மற்றபடி இதை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு மருத்துவ பொருள் எதுவுமே இல்லை. மூலிகைகளில் ரொம்ப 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 குறிப்பிட்டு சொல்லக்கூடியதும் உடலுக்கு தேவையான அத்தனை சக்திகளும் இதில் இருக்குங்க. என்ன சொல்ல போனால் முருங்கைக்கீரையை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சமைக்கிற எல்லா உணவுகள்லையுமே சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டெய்லி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு உடலுக்கு தேவையான எல்லா சத்துகளும், அது விட்டமின்ஸாக இருக்கட்டும், புரதங்களாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், இரும்பு சத்தாக இருக்கட்டும், எல்லா சத்துக்களுமே இதில் கிடைக்குது. இது ஒன்றில் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை கீரை பொடி. சாப்பிடுங்க, பயன் அடையுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.